அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த குடும்பத்துல பிறக்கிற குழந்தைகள், அந்த அந்த குழந்தைகளுடைய ஒழுக்கம், அந்த குழந்தைகளுடைய மாரல்ஸ், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாம் சரியா அந்த குழந்தைக்கு டெவலப் பண்றதுக்கு ஆன்மீகம் சப்போர்ட் பண்ணணும். அப்படி ஆன்மீகம் சப்போர்ட் பண்ணணும்டா அந்த ஆன்மீகம் அந்த குடும்பத்தினுடைய தலைவனுக்குள்ளும் இருக்கணும், அந்த குடும்பத்தினுடைய தலைவிக்குள்ளும் இருக்கணும். அப்ப தெரிவு செய்யற பார்ட்னர் எப்படி இருக்கணும்டா, இந்த ஆன்மீகம், ஆன்மீகத்தோடு யோசிக்கிற, ஆன்மீக பக்குவம் அடைந்த, அது ஆன்மீகத்துடைய ஆக குறைஞ்சது ஒரு பேசிக் காவது இருக்கிற ஒரு மனுஷனாக இருக்கிறது மிக முக்கியமானது இருக்கும், மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சில நேரம் திருமணம் முடிக்கிற நேரம் காசு இருக்குதான்னு பாக்குறாங்க, வாகனம் இருக்கிறான்னு பாக்குறாங்க, சொத்து இருக்குதான்னு பாக்குறாங்க, நல்ல பேர் இருக்கிறான்னு பாக்குறாங்க. பட் அட்லீஸ்ட் ஒரு ஆன்மீகத்துடைய சாயல் இருக்குதா என்று சொல்லி பார்க்கப்படுறது மிச்சம் குறைவு. ஏன்னா அதுதான் வாழ்க்கை முழுக்க ஒரு மனுஷனுக்கு தேவையான விஷயம். ஏன்னா அதனால தான் இஸ்லாம் சொல்றது என்ன பாருங்க, ஒரு ஹஸ்பண்டுடைய மிக முக்கியமான கடமைகள் ஒன்றுதான் அந்த வைஃபை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறது. ஆன்மீகம் இல்லாட்டி அவர் எப்படி சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போவார்? ஆன்மீகம் அவர்கிட்ட இல்லைண்டா அவர் எப்படி பிராக்டிஸ் பண்ணுவார்? அவர் எப்படி ஏழு வயசுல பிள்ளைக்கு தொழுகையை பத்தி சொல்லிக் கொடுப்பார்? அவர் எப்படி பிள்ளைய கையை பிடிச்சி பள்ளிவாசல்ல கூட்டிட்டு போவார்? அவருக்கு எப்படி முடியும் நாளைக்கு பதில் சொல்றது? சில நேரம் திருமணம் முடிச்ச பிறகு அநியாயம் நான் அவசரப்பட்டு இதை செலக்ட் பண்ணிட்டேன்னு முடிச்ச பிறகு கவலைப்படுற நிறைய பெண்களும் இருக்கிறார்கள், ஆண்களும் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்கள்ட்ட ஆன்மீகம் சுத்தமா இருக்காது. ஆன்மீகம் என்ற வேல்யூ, ஆன்மீகம் என்கிற முக்கியமான விஷயம் பார்க்கப்படணும் என்றது மிச்சம் இன்றியமையாது. அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த ஃபியூச்சர் பார்ட்னர் கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சனாக இருக்கணும் என்று ஒரு ஒரு அது ஒரு கிரைட்டீரியாவாக இருக்கிறது மிக பிரதானமான ஒரு விஷயமாக பார்க்கணும். சரிதானே? And then